தளபதி எப்பவுமே தளபதி தான்.
சின்ன வயசு தளபதி காட்டியிருக்காங்க, அது எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்கு.
வெங்கட் பிரபு திரும்பி மங்காத்தாக்கு அப்புறம்
நல்லா கம்பேக். Thank you.
பார்க்கலாண்ணே ஒரு வாட்டி.
விஜய் எப்படி நடிச்சிருக்கிறாரு?
விஜய் நல்லா நடிச்சிருக்காரு. ஆக்டிங் கொஞ்சம் ஓவர்ண்ணே.
சும்மா சொல்லுங்க, பாத்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்குன்னு.
அத அதை செஞ்சுட்டாரு பிரியாணி. பிரியாணிக்கு மேல செஞ்சுட்டாருண்ணே. ரொம்ப
தலைவரை படம் பின்னி இருக்காங்க. படத்தை போய் பாருங்க, சூப்பரா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
ஆ படம் நல்லா இருக்குண்ணே.
விஜய் எப்படி நடிச்சிருக்காரு?
செம்ம ட்ரீட்டு, சூப்பராக இருக்குது. செம்ம படம், நல்ல ட்ரீட்டு.
வெங்கட் பிரபு திருப்பியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரா?
ஆ ரீஎன்ட்ரி தான். செம்ம படம், சூப்பர் படம், நல்ல ட்ரீட்டு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தான். உள்ள வில்லனு எல்லாம் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தான்.
ட்விஸ்டா இருக்கு. மோகன் வில்லன் எப்படி, வில்லன் கேரக்டர் எப்படி கொடுத்துருக்காங்க?
மோகன் சுமார் தான், அதுக்கு மேலே வில்லன் இருக்குது.
வில்லன்
வில்லன் ஒன்று மென்ஷன் பண்ணும். இதில் சின்ன பையனை நடிச்சிருக்கிறது எங்கள் அக்கா பையன். உண்மையில் அயாஸ் கான்னு திருச்சியில் தான் இருக்கார். அக்கா பையன் தான் நடிச்சிருக்காரு. ஆ அது மட்டும் மென்ஷன் பண்ணணும். முன்னாடியே நான் பேசியிருக்கேன், இதை எடிட் பண்ணி போடுங்க. ஆ அவர் பேர் அயாஸ் கானு. அவன் தான் சின்ன பையனாக நடிச்சிருக்கான். திருச்சியில் இருக்கான். ஆமாம், நல்லா.
திருச்சியில இருக்கிறாங்க.
ஆமாம், திருச்சியில் இருக்கார். அங்கே அக்கா பையன்.
ஆ செம்மங்க.
படம் சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அது தலை தோனியை காட்டினதெல்லாம் மாசா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை அந்த ட்விஸ்ட் எல்லாம்.
விஜய் தளபதி.
அதேதான் அதேதான்.
படம் எப்படி இருக்கு?
படம் வேற லெவல்னு ஃபுல்லா பார்க்கலாம், செம்மையா இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
விஜய் எப்படி நடிச்சிருக்காரு? வெங்கட் பிரபு எப்படி?
நல்லா நடிச்சிருக்காரு வெங்கட் பிரபு.
யுவன் சங்கர் ராஜா மியூசிக் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பராக நடிச்சிருக்காரு.
சூப்பரா நடிச்சிருக்காங்க. விஜயகாந்த் வராரு, அது எப்படி இருக்கு உங்களுக்கு? விஜயகாந்த் உங்களை நைன்டிஸ்ல தெரியுமா? விஜயகாந்த் அவங்க வர்றது ஏஐல நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆ இது ஆ ஆ பண்ணியிருக்காங்க.
ஆல்மோஸ்ட் படம் பார்க்கலாம்.
படம் எல்லாமே நல்லா இருக்கு. படம் சூப்பராக எடுத்திருக்காங்க.
ஓகே.
ஓகே.
எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பர்ண்ணா, சூப்பராக நடிச்சிருக்காரு.
விஜய் எப்படி நடிச்சிருக்காரு? சின்ன வயசு விஜய் நல்லா நடிச்சிருக்காரா இல்ல?
டிஏஜிங் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. டிஏஜிங் கேரக்டர் நல்லா இருக்கு. வெங்கட் பிரபு ரீஎன்ட்ரி சூப்பராக இருக்கு.
படம் வேற லெவலுக்கு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு ட்விஸ்ட் தான் படம் ஃபுல்லாவே. ட்விஸ்ட்டை தெரிஞ்சா படத்தை பார்க்க தோணாது. ஃபுல்லாக ட்விஸ்ட்டு தான் இருக்கு. படம் சூப்பராக இருக்கு. எங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. விஜய் ஃபேன்ஸுக்கு ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். எந்த சீனும் அது மாதிரி இந்த சீனும் இல்லை. படம் சூப்பராக இருக்கு. மூணுக்கு விஜய் காட்டி சூப்பராக காட்டிருக்காரு மனுஷன். ஒவ்வொரு சீனும் சூப்பராக இருந்துச்சு படம் ஃபுல்லாக.
சூப்பரா இருக்கு ப்ரோ படம். கடைசி கிளைமேக்ஸ்லாம் செம்மையா இருக்கு ப்ரோ. சிவகார்த்திகேயன்லாம் வராரு ப்ரோ படத்துல, எதிர்பார்க்காத மாதிரி.
நிறையா இருக்கா?
ட்விஸ்ட்லாம் நிறைய இருக்கு ப்ரோ.
யுவன் சங்கர் ராஜா மியூசிக்
செம்மையா இருக்கு ப்ரோ. மங்காத்தா பிஜிஎம்லாம் வருது ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ, வந்து பார்க்கலாம்.
அவர் விஜயகாந்த் வந்து இந்த சீன் எப்படி இருந்தது?
அது ஃபர்ஸ்ட் சீன்ல வராரு ப்ரோ, நல்லா இருக்கு அதுவும் விஜயகாந்த்.